ஔவையாரோட மூதுரை பாடல் ஒன்று படித்தேன். அது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். அந்த பாடல் என்னன்னா, உடன் பிறந்தார் சுற்றத்தார் என இருக்க வேண்டாம், உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம்மருந்து போல் வாரும் உண்டு அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம கூட பிறந்தவங்க மட்டும் தான் நம்ம சொந்தக்காரங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பிறக்கும் போதே நம்ம உடலில் நிறைய வியாதி வந்து இருக்குது. அந்த வியாதி நம்மளை கொல்லுது. அப்போ அதுலேருந்து நம்மளை காப்பாற்ற வர மருந்து ஏதோ பெரிய மலையில இருந்தோ நம்ம பார்க்காத காட்டுல இருந்தோ தான் வருது. இதே மாதிரி தான் நமக்கு ஒரு துன்பம் வரும்போது வெளியில இருந்து தான் நிறைய பேர் வராங்க. அவங்களும் நம்மளோட சொந்தக்காரங்க தான் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. அப்போ நமக்கு ஒரு துன்பம் வரும்போது அவங்க வந்து பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஒரு துன்பம் வரும்போது நம்ம போய் பார்க்கணும். இதை நீங்கள் நல்லா ஆழமாக படிச்சிங்கன்னா இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே நம்மளோட சொந்தக்காரங்க தான் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. அன்பு சூழ் உலகாய் மாற்றுவோம். நன்றி.